போன மேட்ச்ல எங்களோட சொந்த மண்ணில் எப்படி எங்களை வீழ்த்துனீங்க, பதிலுக்கு உங்களோட சொந்த மண்ணில் நாங்கள் உங்களை வீழ்த்துறோம் பாருங்க. இப்படி வந்து ஆர்சிபி கெத்தா சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு டெல்லியை ரொம்ப கம்ஃபர்டபுளாக வின் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு டெல்லிக்கும் ஆர்சிபிக்கும் நடந்த மேட்ச்ல டெல்லி ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி 162 ரன்னு தாங்க எடுத்தாங்க. அதுவும் கூட இந்த அளவுக்கா ஸ்கோர் வந்துச்சு அப்படின்னா இதுக்கு காரணம் கேஎல் ராகுலும் ஸ்டப்ஸும் தான். இவங்க ரெண்டு பேர் தான் கொஞ்சம் வந்து இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க. மற்ற பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே அந்த அளவுக்கு ஒரு அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தலைங்க. இதனால தான் இன்னைக்கு டெல்லி 162 ரன்னாவது எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோடனே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, ஆர்சிபி இப்போ இருக்கிற ஃபார்முக்கு இதெல்லாம் அசால்ட்டாக சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, டெல்லி வந்து ஸ்டார்டிங்கில் நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. மூணாவது ஓவரில் அக்சர் பட்டேல் வந்து மனுஷன் ஒரே ஓவரில் 2 விக்கெட் எடுத்தாரு. அந்த ஓவரில் ஜேக்கப் பெத்தலையும் தூக்கிட்டாரு, படிக்கலையும் தூக்கிட்டாருங்க. அதுக்கப்புறம் வந்து கேப்டன் ரஜத் பட்டிதாரும் மனுஷன் ரன் அவுட் ஆயிட்டாரு. இதனால இன்னைக்கு ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் 26 ரன்னுக்கே 3 விக்கெட் இழந்து பயங்கரமாக தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தவொடனே ஆர்சிபி அடுத்தடுத்து விக்கெட் விட்டு கொடுத்தா ரொம்ப கஷ்டமாயிருமே அப்படின்னு தாங்க எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அப்போ தான் விராட் கோலியும் குருணால் பாண்டியாவும் இருந்துக்கிட்டு, நாங்கள் அவ்வளோ ஈஸியாக விக்கெட்டை விட்டு கொடுத்துருவோமா, நாங்கள் எப்படி விளாடுறோன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு ரெண்டு பேருமே ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து ஹாஃப் செஞ்சுரி அடித்து பட்டையை கிளப்புனாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே இன்னைக்கு மேட்சை முடிச்சு விட்ருவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். அப்போ தாங்க விராட் கோலி சமீராவோட பால்ல ஸ்டார்க்குக்கு கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் குருணால் பாண்டியாவும் டிம் டேவிடும் சேர்ந்து இந்த மேட்சை 19வது ஓவர்ல 6 விக்கெட் வித்தியாசத்தில் ரொம்ப கம்ஃபர்டபுளாக வின் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த மேட்சை ஆர்சிபி இவ்வளோ கம்ஃபர்டபுளாக வின் பண்ணியிருக்காங்கன்னா இதுக்கு காரணம் விராட் கோலி குருணால் பாண்டியாவோட இன்னிங்ஸ் தாங்க. ஏன்னா விராட் கோலியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நான் அதிரடியெல்லாம் ஆடி நான் வந்து ரிஸ்க் எடுக்க மாட்டேன், இந்த ஸ்கோருக்கு என்ன இன்னிங்ஸ் தேவையோ அந்த இன்னிங்ஸை தான் நான் கொடுப்பேன் அப்படின்னு மனுஷன் ஒரு ஸ்டெடியான இன்னிங்ஸை வந்து வெளிப்படுத்தினாரு. ஆனால் இன்னொரு பக்கம் குருணால் பாண்டியா இருந்துக்கிட்டு நீங்கள் ஸ்டெடியாக வந்து விளாடுங்க, நான் அதிரடியாக விளாடுவேன் அப்படின்னு மனுஷன் 6 4ன்னு சொல்லிட்டு அடித்து பட்டையை கிளப்பினாருங்க. இந்த அளவுக்கு ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் இருந்தனால தான் இந்த மேட்சை ஆர்சிபி இவ்வளோ கம்ஃபர்டபுளாக வின் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த மேட்சை ஆர்சிபி வின் பண்ணது மூலமாக பாயிண்ட்ஸ் டேபிளில் கெத்தாக ஃபஸ்ட்டு பிளேஸுக்கு வந்துட்டாங்க. இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது ஆர்சிபி வந்து இந்த தடவை பிளே ஆஃப்க்கு போய் மாஸ் காட்டிடுவாங்க அப்படின்னு தாங்க வந்து தோணுது. இனிமேல் வரப்போகிற மேட்ச்சில் ஆர்சிபி என்ன மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.